தமிழ் சினிமாவில் தனது நகைச்சுவையால் கட்டி போட்டு வைத்திருந்தவர் தான் காமெடி ஜாம்பவான் கவுண்டமணி. உடல் நலக்குறைவு மற்றும் வயது மூப்பு காரணமாக கடந்த சில ஆண்டுகளாக சினிமாவில் நடிப்பதை தவிர்த்துவிட்டு தனது குடும்பத்தினருடன் அதிக நேரத்தை செலவழித்து வந்தார். கடைசியாக மீண்டும் ஒரு முறை அவரை ஹீரோவாக வைத்து ஒத்த ஓட்டு முத்தையா படத்தை எடுத்தனர். எந்த படத்திற்காகவும் பேட்டி கொடுக்காதவர் அந்த படத்திற்கு கொடுத்திருந்தார். ஆனால் அந்த படமும் கவுண்டமணிக்கு பெரிதாக கம்பேக் எதையும் கொடுக்கவில்லை. இந்நிலையில் அவரது மனைவி சாந்தியின் மறைவு செய்தியை அறிந்த திரையுலக பிரபலங்கள் மற்றும் அரசியல் பிரபலங்கள் என பலர் கவுண்டமணி இல்லத்துக்கு சென்று இறுதி மரியாதை செலுத்தினர். கவுண்டமணியுடன் பல படங்களில் இணைந்து காமெடி செய்து தமிழ் சினிமா ரசிகர்களை பல காலங்கள் சிரிக்க வைத்து செந்தில் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். மேலும் இயக்குனர் KS Ravikumar, நடிகர் சத்யராஜ் என பல முன்னணி பிரபலங்கள் கவுண்டமணியின் மனைவி சாந்திக்கு இறுதி மரியாதையை செலுத்திவிட்டு கவுண்டமணிக்கு ஆறுதல் கூறினர். நடிகரும் தவெக தலைவருமான விஜய் கொடைக்கானலில் படப்பிடிப்பை முடித்துவிட்டு சென்னை திரும்பிய நிலையில் கவுண்டமணியின் மனைவி மரண செய்தியை கேட்டு அதிர்ச்சியடைந்தார். உடனடியாக கவுண்டமணியின் வீட்டுக்கு சென்று சாந்தி அம்மாளின் திருவுடலுக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். விஜய் எப்பொழுது சோகமாக இருந்தாலுமே கவுண்டமணி காமெடி காட்சிகளை தான் பார்ப்பாராம். தனக்கு மிகவும் பிடித்த நடிகர்களில் அவரும் ஒருவர் என சில பேட்டிகளில் கூறியிருக்கிறார். அவருடைய காரில் எப்பொழுதுமே கவுண்டமணியின் நகைச்சுவை காட்சிகள் கொண்ட சிடி இருக்குமாம். தற்பொழுது அவருடைய மனைவி மறைவு செய்தி விஜய்க்கு மிகவும் வருத்தத்தை கொடுத்திருந்தது. மனைவியை இழந்த துக்கம் காரணமாகவும் மொத்தமாக உடைந்து நின்ற கவுண்டமணியை ஆறத்தழுவி, அண்ணா உங்களுக்காக நான் இருக்கிறேன் என ஆறுதல் கூறினார். மேலும் கவுண்டமணிக்கு செல்வி மற்றும் சுமித்ரா என இரு மகள்கள் உள்ளனர். அப்பாவை பத்திரமாக பார்த்துக்கோங்கம்மா என விஜய் மகள்களிடமும் ஆறுதல் கூறிவிட்டு சென்றார். கவுண்டமணிக்கு விஜய் ஆறுதல் கூறிய காட்சிகளை அவரது ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் அதிகம் ஷேர் செய்து வருகின்றனர். 1994ஆம் ஆண்டு வெளியான ரசிகன் படத்தில் விஜய் மற்றும் கவுண்டமணி இணைந்து நடித்தனர். அதன் பின்னர் 1996ஆம் ஆண்டு வெளியான கோயம்புத்தூர் மாப்பிள்ளை படத்தில் இடம்பெற்ற இவரது கலாட்டா காமெடிகளை என்றைக்கும் ரசிகர்கள் மறக்க மாட்டனர். கவுண்டமணி அண்ணனுக்கு என ஆறுதல் சொல்வதென்றே தெரியாமல் செந்தில் அழுத காட்சிகள் எல்லாம் ரசிகர்களை உருக வைத்தன.